Hello friends, welcome back to Pranesh real estate. ஒரு தரமான இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோட்டுக்கு பக்கத்தில் டோல்கேட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஒரு சின்ன கிராமத்தை ஒட்டி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1 ஏக்கர் 70 சென்ட் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா 50 சென்ட் பீமாவோட நம்மளுக்கு போர் மற்றும் சர்வீஸோடு பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபென்சிங் வசதியோட நம்மளுக்கு லேண்டானது விற்பனைக்கு வந்துருங்க. சுத்தமான செம்மண் பூமி, சிறுமலை காற்று வீசக்கூடிய சிறுமலை அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இடம் வந்து நமக்கு லொக்கேட் ஆகிருக்கு. சுற்றிலும் ரோஜா தோட்டம், புடலங்காய், காய்கறி தோட்டம், இந்த மாதிரி நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இதுதான் சிறுமலை அடிவாரம். சிறுமலைக்கு பக்கத்தில் பார்த்தா ஒரு டேமை ஒட்டி வந்துடும். இடம் இருக்கிறது பார்த்திங்கன்னா கொடைரோட்டு டோல்கேட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு மெட்ரோ ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குறைஞ்சது பார்த்திங்கன்னா இப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 400 to 500 அடி பக்கமே மெட்ரோ ரோடு ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு கிடைக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ், மண் ரோடு ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு ஒரு 500 அடி 400 அடி கிடைக்குது. ஒரு சின்ன கிராமத்து பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வீடு இருக்குது, நிறைய நர்சரி இருக்குது, தோட்டங்கள் அதிகமாக இருக்குது, திராட்சை தோட்டம் அதிகமாக பண்ணுறாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா ரோஜா தோட்டம், காய்கறி விவசாயம், புடலங்காய், கத்திரிக்காய், தென்னந்தோப்பு, இந்த மாதிரி நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக ரோஜா தோட்டம், அங்கிட்டு ஃபுல்லாக தென்னந்தோப்பு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக வீடு தான். நீங்கள் வந்து பாருங்கள். வீடியோ நம்ம ஜூம் பண்ணி காட்டினாலும் உங்களுக்கு கிளாரிட்டியாக உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சுற்றி சுற்றி வீடு இருக்குன்னு. சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. 24 ஹவர்ஸும் இங்கேருந்து நிலக்கோட்டைக்கு வந்து இங்கே இருக்க பூச்செடியிலேருந்து காய்கறிலேருந்து பூராமே மார்க்கெட்டுக்கு விடிய விடிய கொண்டு போய்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் ஒரு லேடிஸ் வந்து கூட தனியாக கூட இந்த ஏரியாவில் நீங்கள் தங்கியிருக்கலாம். ஏன்னா பக்கத்தில் வீடு இருக்குது. போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், ரெசார்ட்டு முதற்கொண்டுமே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ வீடு இருக்குன்னு. மொத்தமாக 1 ஏக்கர் 70 சென்ட்டுங்க பட்டா பத்திரம். இது போக எக்ஸ்ட்ரா 50 சென்ட் பீமா லேண்ட் இருக்குது. அதெல்லாம் நம்ம காசு கேட்கல. ஆனால் ஃபென்சிங் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த 50 சென்ட் பீமா லேண்டையும் சேர்த்தே உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தென்னங்கண்டு, அப்புறம் பனைமரம், அப்புறம் பார்த்தா பாக்கு, நெல்லி, இந்த மாதிரி தான். அப்புறம் மகாக்கனி, குமிழ், இந்த மாதிரி தான் விவசாயம் நடவு பண்ணி வச்சுருக்காங்க. பூராமே கண்டா இப்போ தான் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 2 போர் இருக்குங்க. ஒரு போர் பார்த்திங்கன்னா கூட்டு போராகவும், ஒரு போர் பார்த்தா தனி போராகவும் இருக்குது. ஒரு போரே போதுன்ற அளவுக்கு தண்ணி இருக்குது. வீடியோ காட்டுறேன் பாருங்கள். நம்ம தோட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு தோட்டத்தோட சென்ட்ரு பகுதியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரோடுமே மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் தான், சுற்றிலும் ஃபென்சிங்கு. சிறுமலை காற்று வீசக்கூடிய சிறுமலை அடிவாரத்தில் நம்மளுக்கு நல்ல இடம் அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியா வந்து சாத்துக்குடி அதிகமாக போடலாம். சாத்துக்குடி வந்து இந்த சிறுமலை காற்றுக்கு வரும். அதே போல் பார்த்திங்கன்னா திராட்சை வந்து அதிகமாக இந்த ஏரியாவில் பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவாங்க, நல்லாவே வரும். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பைப் லைனுமே போட்டு வச்சுருக்காங்க. காமிக்கிறேன் உங்களுக்கு. அங்கங்கே பைப் லைன் போட்டு வச்சு ப்ளஸ் சொட்டு நீருமே போட்டு வச்சுருக்காங்க.
ஆள் தங்குற மாதிரி ஒரு செட்டு ஒன்று இப்போ தான் வேலை ரெடி பண்ணியிருக்காங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன், பார்த்தீங்களா? செட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 40 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் 70 சென்ட் தான் காசு கேட்குறாங்க. அந்த 50 சென்ட் பீமாவுக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு ரூபா கூட அவங்க எதிர்பார்க்கல. ஒரு ஏக்கர் 70 சென்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 லட்ச ரூபா உங்களுக்கு விலை கோட் பண்ணுறாங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் கட்டாயமாக கட்டாயம் பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரோஜா செடி போட போகிறாங்க. ரோஜா செடி போடுறதுக்கு வந்து பதிவும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பதியத்தையும் உங்களுக்கு காட்டுற வீடியோவில் பாருங்கள். ஆள் வேலை பார்த்துருக்காங்க பார்த்தீங்களா? ஃபுல்லாக ரோஜா செடி நர்சரி மாதிரி நர்சரி போட போகிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் வேலையாட்கள் வந்து வேலை பார்த்துருக்காங்க. இதில் வந்து ரோஜா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரோஜா நடவு பண்ண போகிறாங்க. அதனால் பார்த்தா பதியம் போட்டு வச்சுருக்காங்க. ரோஜா நடவு பதியம் பார்த்தீங்கன்னா தெரியும். அது ஃபுல்லாக ரோஜா நாற்று பதியம் போட்டு நல்லா தழைஞ்சிருக்கு. மலையடி வாரனால இந்த ஏரியாவில் நர்சரி ரோஜா பூவுக்கு வந்து ரொம்ப டிமாண்டு. ஏரியா ஃபுல்லாக ரோஜா அதிகம் நடவு பண்ணுறதுனால இவங்களே கூட பதியம் போட்டு ஃபுல்லாக நடவு பண்ணி வச்சுருக்காங்க. இது வேலை வந்து வேலையாட்கள் வந்து வேலை பார்த்துருக்காங்க. பார்த்தீங்களா இந்த அளவுக்கு ரோஜா நாற்று போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதே போல் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயுமே பார்த்தீங்கன்னா நாற்று ஃபுல்லாக ரோஜா நாற்று போட்டு ஃபுல்லாகவே பூவே விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஃபுல்லாக அப்படியே நடவுக்கு கொண்டு நடவு பண்ணிடுறாங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் போகிறது வாட்டருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா சிறுமலை அடிவாரன்றனால நம்மளுக்கு தண்ணி வந்து எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். மண்ணை பொறுத்த வரைக்கும் மண் சுத்தமான செம்மண் பூமி. சில பேர் நினைப்பீங்க மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் கொஞ்சம் சரள கலந்த மண் மாதிரி கிடக்குன்னு நினைப்பீங்க. பட் அந்த ஏரியாவில் அப்படி கிடையாது. ஃபுல்லுன்னு பார்த்தீங்கன்னா பவுட்ரு மாதிரி மண் இருக்குது, செம்மண். காட்டுறேன் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு சிக்க செவேன்னு மண் இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு நர்சரி மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்காங்க. இவங்க விவசாயம் பண்ணுறதை விட நர்சரி மாதிரி ரெடி பண்ணி இங்கேருந்து பூச்செடி பழச்செடி எல்லாமே வந்து ரெடி பண்ணி சேல்ஸுக்கு வந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. நீங்கள் வாங்குறவங்க கண்டிப்பாக அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாக நவாப்பழம் நாற்று, ஃபுல்லாக நவாப்பழம், ஃபுல்லாக நவாப்பழம் நாற்று ரெடி பண்ணி இங்கே ஒரு நர்சரி தான் இப்போ ரெடி பண்ணுறாங்க. நர்சரி தான் சொல்லப்போனால். இங்கேருந்து பாருங்கள், உங்களுக்கு வியூஸ் பயங்கரமாக தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வியூ பாயிண்டோடு இருக்கும் பாருங்கள். நல்ல சிறுமலை அடிவாரத்தில் நல்ல கிளைமேட்டில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இங்கே ரெடி பண்ணணுங்க. இது அப்படியே நீங்கள் இப்போ தெரியும் இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு செம்மையாக இருக்கும். இது ஃபுல்லாகவே மேலே விவசாயம் தாங்க, இந்த இடத்து விவசாயம் தான். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரோஜா தோட்டம் தான் அதிகமாக போட்டிருக்காங்க.
பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோஜா தோட்டம் தான். தெரியுதா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரோஜா தோட்டம் தான். நவாப்பழம், மூங்கில், இது அப்புறம் மகாக்கனி, செம்மரக்கண்டு முதற்கொண்டு பூராமே ரெடி வச்சுருக்கேன். பின்னாடி மூங்கில், வேப்பங்கண்டு முதற்கொண்டு எல்லாமே வந்து இங்கே நர்சரி மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. நர்சரி தான் இதை ஃபுல் நர்சரி மாதிரி ரெடி பண்ணி இங்கேருந்து சேல்ஸுக்குமே விற்கிறாங்க. இவங்களுமே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இதையும் ரெடி பண்ண போகிறாங்க. இந்த இடத்த வாங்குறவங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர் நல்ல பெனிஃபிட் இருக்கும். கொடைரோடு டோல்கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் பைபாஸ், மதுரை பைபாஸு, திண்டுக்கல் டு மதுரை போகக்கூடிய பைபாஸில் டோல்கேட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இடம் அமைஞ்சிருக்கு. ஃபைனலாக விலையும் சொல்லிடுறேன். இது கேட்கக்கூடிய விலை வந்து ஒரு ஏக்கருக்கு 40 லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேரடியாக வாங்க, இடத்த பாருங்கள். இடத்த பார்த்தீங்கன்னா கட்டாயம் பிடிக்கும். நேரடியாக ஓனரை லேண்டுக்கே வர சொல்லி உங்களுக்கு சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன். இது போக 50 சென்ட் எக்ஸ்ட்ராவுமே கிடைக்குதுங்க. 50 சென்ட் எக்ஸ்ட்ராவுமே கிடைக்குது. அதுக்கு வந்து உங்கள்கிட்ட பணம் கேட்கல. ஒரு ஏக்கர் 70 சென்ட்டுக்கு தான் பணம். ஒரு ஏக்கர் 40 லட்சம். விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். நம்பர் கூப்பிடுங்க. 9600525601, 8838721008. இந்த ரெண்டு நம்பருக்குமே அவைலபிள் தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாம். நேரடியாக உங்களுக்கு இடத்த வந்து விசிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறோம். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.